வணக்கம். கலைஞர் செய்திகள் தொலைக்காட்சியின் pongal சிறப்பு நிகழ்ச்சிக்காக திருவள்ளூர் மாவட்டம் மாதவரம் சட்டமன்ற தொகுதியிலிருந்து இணைகிறோம். தமிழர் திருநாள் தைத்திருநாளாம் பொங்கலை இந்த தொகுதி மக்களும் விவசாயிகளும் இந்த தொகுதியின் மக்கள் பிரதிநிதியோடு இணைந்து வெகு விமர்சையாக கொண்டாடி இருக்கிறார்கள். அவர்களிடம் பல்வேறு விஷயங்கள் குறித்து நாம் கலந்துரையாட போகிறோம். அதுதான் இன்றைய நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியை ஒரு பொன்மொழியோடு ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். வரப்புயர நீர் உயரும், நீர் உயர நெல் உயரும், நெல் உயர குடி உயரும், குடி உயர கோல் உயரும், கோல் உயர கோன் உயரும், கோன் உயர கோமான் உயர்வான் அப்படிங்கிறது பொன்மொழி. இந்த பொன்மொழிக்கு ஏற்றபடி நீரையும் உயர்த்தி நெல்லை உயர்த்தி மக்களோட வாழ்வை செழிக்க வைக்கக்கூடிய விவசாய பெருமக்கள் நம்மிடையே இணைஞ்சிருக்கிறாங்க. கூடவே அவர்களால் மகிழ்ச்சி அடையக்கூடிய மக்களும் நம்மிடையே இருக்கிறாங்க. இது எல்லாத்துக்கும் காரணமான நல்லாட்சி நடத்தக்கூடிய அரசாங்கத்தோட பிரதிநிதியான சட்டமன்ற உறுப்பினர் திரு மாதவரம் சுதர்சனம் அவர்களும் நம்மோடு இணைந்திருக்கிறார். இவர்களிடம் பேசி நமது நிகழ்ச்சியை தொடங்கலாம். வணக்கம் எல்லோருக்கும். வணக்கம். வணக்கம் சார். 2 முறை சட்டமன்ற உறுப்பினர், 2 முறை சட்டமன்ற உறுப்பினர் ஆகிறது அப்படிங்கிறது அவரோட எளிதான காரியம் கிடையாது. மக்களோட ஏகோபித்த ஆதரவு இருந்தால் மட்டும்தான் இரண்டாம் முறையும் சட்டமன்ற உறுப்பினர் ஆக முடியும். நீங்க அதை சாதிச்சு காட்டி இருக்கிறீங்க. கடந்த அதிமுக ஆட்சியிலையும் சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்கிறீங்க. இப்போ திமுகவோட பொற்கால ஆட்சி நடக்கிற இந்த டைம்ல நீங்க சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறீங்க. மக்களோட மனநிலை இருக்கு, எப்படி இருக்கு? இந்த பொங்கலை மக்கள் எந்த அளவுக்கு மகிழ்ச்சியோட கொண்டாடுறாங்க?
இந்த பொங்கலை பொறுத்தவரை நீங்கள் சொன்ன போல் நம்முடைய மாண்புமிகு முதல்வர் தலைமையில் இயங்குகிற ஆட்சி மக்களுக்கு ஒரு பொற்கால ஆட்சியாக விளங்குது. காரணம் என்னென்னா, பெருவெள்ளம் வந்தது, அதை சமாளிக்க அப்புறம் மிக அருமையாக பெருவெள்ளத்தை அரசு நம்முடைய முதல்வர் தலைமையில் சமாளித்தாங்க. எல்லாருக்கும் எல்லாவித அடிப்படை வசதிகளும் தரப்பட்டது. அது இல்லாத பாதிக்கப்பட்ட மக்கள் இந்த மாவட்டங்கள் 4 மாவட்டங்கள் அனைவருக்குமே 6000 ரூபாய் கொடுக்கப்பட்டது. இப்பொழுது பொங்கலுக்கு 1000 ரூபாயும் கரும்பு, பச்சரிசி, சர்க்கரை, அவை வேட்டி சேலைலாம் கொடுக்க போகிறாரு. அது மட்டும் இல்லாத ஏற்கனவே வேளாண் பட்ஜெட்டுன்னு விவசாயிகளுக்கென்று ஒரு தனி பட்ஜெட்டை உருவாக்கி வேறு எங்கேயுமே இல்லாத அளவுக்கு அதில் ஒரு பெரிய நிதியை ஒதுக்கீடு செய்து ஒவ்வொரு கிராம மக்களும் விவசாயிகளும் பயனடையக்கூடிய அளவில் திட்டங்களை தீட்டி அந்த திட்டங்களை எல்லாம் மக்களை சென்று அடைகிற, விவசாயிகளை சென்று அடைகிற வகையில் இந்த துறை சிறப்பாக செயல்படுகிறது. கலைஞரினுடைய கிராம வளர்ச்சி ஒருங்கிணைந்த வேளாண் திட்டத்தின் மூலமாக அனைத்து கிராம மக்களும் பயனடையக்கூடிய அளவுக்கு இப்போ துறை மிக சிறப்பாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாத விவசாயிகளுக்கு கூட்டுறவு சங்கங்கள் மூலமாக தரப்படுகிற கடனில் வந்து 8 மாதம், முதல் 8 மாதம் வட்டியே கிடையாது. பயிர் காப்பீடில் 2337 கோடி பயிர் காப்பீடுக்காக ஒதுக்கப்பட்டிருக்கிறது. 14,000 கோடி ரூபாய் விவசாயிகளுக்கு கடன் தரப்படுகிறது. கரும்பு விவசாயிகளுக்கு ஊக்கத்தொகை தரப்படுகிறது. வேளாண்மையில் சிறந்து விளங்குகிற விவசாயிகளுக்கு ஊக்கத்தொகையாக 5 லட்சம் பரிசாக தரப்படுகிறது. மற்றும் இந்த மில்லட்ஸ் இருக்கு இல்லையா, சிறுதானியங்கள், அதை வந்து பெரிய அளவில் இங்கே உற்பத்தியை பெருக்கி விவசாயிகள்லாம் பலனடையக்கூடிய அளவில் விவசாய பெருக்கி அதை ஏற்றுமதி செய்யணும் அப்படின்ற அளவில் திட்டங்கள் வகுக்கப்பட்டிருக்கு. உழவர் சந்தைகளை உருவாக்கி தரகர் மூலிமா விவசாயிகள் உழைச்சி 6 மாதம் 8 மாதம் உழைச்சா கூட அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய பலன் முழுமையாக கிடைக்கிறது இல்லை. தரகர் நடுவில் இருக்கிற தரகர் தான் அதெல்லாம் அனுபவிக்கிறாங்க. அதனால் தரகர் மூலிய இல்லாத அளவுக்கு விவசாயிகளே நேரடியாக உழவர் சந்தை மூலிமா விவசாய பொருட்களை விற்பனை செய்து அதை முழு பலனையும் விவசாயிகள் அடைகின்ற வழி உழவர் சந்தைகளை உருவாக்குவதற்காக திட்டங்கள் தீட்டப்பட்டிருக்கு. இப்படி பல திட்டங்கள் நம்முடைய முதல்வர் அவர்கள் வகுத்திருக்கிறார். ஆக விவசாயிகள் இந்த பொங்கலை சிறப்பாக மகிழ்ச்சியோடு கொண்டாடி வருகிறார்கள் என்பதை நான் உறுதியோடு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன்.
நிச்சயமா சார். அம்மா வணக்கம். ஒரு மகளிரா இந்த ஆட்சியில நீங்க எந்த அளவுக்கு மகிழ்ச்சியா இருக்கீங்க? இந்த pongal உங்களுக்கு எந்த அளவுக்கு மகிழ்ச்சியான ஒரு பொங்கலா இருக்கு ஒரு விவசாயியாகும்?
என் பேர் சிவகாமி ஜெகதீஸ்வரன். நாங்கள் சோழவரத்தம் திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்கோம். நம்ம முதலமைச்சர் வந்து மாண்புமிகு முதலமைச்சர் வந்து மகளிருக்கு வந்து இலவச பேருந்து, காலை உணவு திட்டம் 1000 ரூபாய், ஊனமுற்றோருங்களுக்கு 1500 ரூபாய், முதியோருங்களுக்கு 1200 ரூபாய், இந்த விதவை பணம் விதவைங்களுக்கு அவங்க கல்யாணம் ஆன பசங்களுக்கு வந்து 50,000 ரூபாய், 8 கிராம் நகை, கணவரால் கைவிடப்பட்டவங்களுக்கு, விவசாயிங்களுக்கு நிறைய சலுகைகள் செஞ்சுருக்காங்க.
ஐயா வணக்கம். உங்களோட பேரு?
கிருஷ்ணமூர்த்தி.
ஒரு விவசாயியா நீங்க எந்த அளவுக்கு இந்த பொங்கலை சிறப்பாக கொண்டாடுறீங்க? அண்ட் வந்து உங்களுக்கு வந்து கண்டிப்பா நீங்க இலவச மின்சாரம் அப்படிங்கிறத நீங்க பெற்றிருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். உங்களுக்கு இலவச மின்சாரம் அப்படிங்கிறது இதற்கு முன்னாடி பெறுவதற்கு எவ்வளவு கடினமா இருந்தது? இப்போ இலவச மின்சாரம் அப்படிங்கிறது விவசாயிகளுக்கு 1.5 லட்சம் மின் இணைப்புகளை திமுக அரசு கொடுத்திருக்கிறதா சொல்றாங்க. ஸோ அதுல எந்த அளவுக்கு பயனுள்ளதா உங்களுக்கு இருக்கு?
மின்சாரம் வந்து முன்ன விட இப்போ நம்ம போனால் சீக்கிரம், அதாவது வந்து 6 மாதங்கள் நடக்கணும் அப்போ ஆட்சியில். இப்போதைக்கு வந்து நமக்கு நடைமுறையில் ஒரு 7 நாளில் எங்களை அலைய வைக்காத, விவசாயத்தினுடைய பொருளாதார கஷ்டத்தை புரிஞ்சுக்கின்னு அவங்க அலைய வைக்காத எங்களை ஒரு 7 நாளில் இது பண்ணிவிடும், இது வந்துடும் அதிகாரிங்களும் வந்து சொல்கிறாங்க. நாங்கள் போனாலும் தக்க மரியாதையை அவங்க செலுத்துகிறாங்க. அதே மாதிரி நெல் விவசாயத்தில் விதைக்கு போனோம்னா அப்போ என்ன பண்ணணும், போனால் அவரை பாரு இவரை பாருன்னு எங்களை இழுக்கடிப்பாங்க. இங்கே பருவ காலங்களும் போயிடும். அந்த பருவ காலத்துக்கு தகுந்த மாதிரி எந்த இப்போ விதை அப்போ போனோம்னா அந்த இது இருக்கக்குள்ளே போனோம்னா, அந்த ஆட்சி இருக்கக்குள்ளே போனோம்னா அந்த விதைக்கே 10 தடவை போகணும். இந்த விதை இந்த மாதத்தில் வரலைங்க, அந்த மாதத்தில் தான் வரும் அப்படின்னு. இப்போ போனோம்னா, இப்போ ஐயாவோட ஆட்சியில் போனோம்னா கரெக்டாக நம்மளுக்கு 2 நாள் இன்றைக்கி வருது வந்துடும் ஐயா, நாளைக்கு வாங்க அப்படின்னு முக்கியத்துவம் ரொம்ப கொடுக்குறாங்க. அதே மாதிரி மருந்து மானியத்தில் தராங்க. கால்நடை வளர்ப்புங்கள் வந்து ஃப்ரீயாக தராங்க. டிராக்டரு லோனு நமக்கு போய் கேட்டால் இருக்குது, இல்லை அப்படிலாம் இல்லை, இந்த தேதியில் வாங்க, நம்மளுக்கு பொருளாதாரம் கொடுத்து கரெக்டாக கொடுக்குறாங்க. அப்போ விட அப்போ அலங்கரிப்பாங்க. இப்போ ஐயா ஆட்சியில் போனால் கரெக்டாக விவசாயத்துக்கு தக்க மரியாதையை கொடுத்து கரெக்டாக செலுத்துகிறாங்க. இந்த ஆட்சி மறுபடியும் மகிழ்ச்சியாக இருக்கும்.
ஐயா சொன்ன மாதிரி விவசாயிகளை அழைக்கழிப்பாங்க அப்படிங்கிறது ஒரு பரவலான ஒரு குற்றச்சாட்டாக இருந்துகிட்டே இருந்திருக்கு. இப்போ அந்த மாதிரி நடக்கிறது இல்லை. உடனுக்குடன் எங்களுக்கு வந்து ரெஸ்பாண்ட் பண்றாங்க, உடனுக்குடனே எங்களோட குறைகளை தீர்த்து வைக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு அவர் சொல்றதை நம்மளால பார்க்க முடியுது. இது எப்படி பார்க்குறீங்க? இதற்கு முதலமைச்சர் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறார்?
கடந்த காலங்களில் எப்படின்னா, இது போல் திட்டங்கள் வகுக்கப்பட்டாலும் ஒரு சில குறிப்பிட்ட விவசாயிகள், குறிப்பாக வசதியான விவசாயிகள் வந்து அதை தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அவங்க தான் அனுபவிச்சுட்டு இருந்தாங்க. ஏழை விவசாயிகள் அனுபவிக்கக்கூடிய விழிப்புணர்வு அப்போ வரலை. பட் விவசாயத்திற்கென்று ஒரு தனி பட்ஜெட்டை உருவாக்குனதுக்கப்புறம் வட்டார அலுவலகங்களில் வட்டாரங்களில் கூட தனியாக விவசாயிகளை போயிட்டு அவங்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு விவசாய அலுவலர்களும் அங்கே நியமிக்கப்பட்டதன் காரணமாக நிறைய ஒதுக்கீடு பண்ணதுனால இப்போ அவங்களாண்ட விழிப்புணர்வு நிச்சயமாக வந்திருக்கு. அதனால் அந்த காலத்தை விட இந்த காலத்தில் விவசாயிகள் அதிகமாக பயனடையக்கூடிய வாய்ப்புகள் பெருகிருக்கு.
அம்மா வணக்கம். இந்த ஆட்சியில வந்து மகளிருக்கான சிறப்பு பேருந்துகள், கட்டணமில்லா பேருந்துகள் இயக்கப்படுது. கூடவே மகளிருக்கு மாதம் 1000 ரூபாய் உதவித்தொகை அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய பேசு பொருளா இருக்கு. நீங்க மக்களோட மக்களா இருக்கீங்க, மக்கள்ல ஒருத்தரா இருக்கீங்க. இந்த திட்டங்கள் உங்களுக்கு பலன் அளிச்சிருக்கா? எப்படி உணர்றீங்க?
திட்டங்கள் எல்லாமே பலனாக இருக்குது. மகளிர் குழுவில் நிறைய உதவிகள் செய்திருக்காங்க. இலவச பேருந்து கொடுத்துருக்காங்க. எல்லாருக்கும் மாதந்தோறும் 1000 ரூபாய் கொடுக்குறாங்க.
இந்த இடத்துல ஒரு திட்டத்தை வந்து ஹைலைட் பண்ணி பேசியே ஆகணும் அப்படின்னு நினைக்கிறேன். மகளிருக்கு பேருந்துகளில் கட்டணமில்லா பயணம் கொடுக்குறாங்க. இது சென்னைக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு ஊரக பகுதி அப்படின்னு எடுத்துக்கும் போது இங்கிருந்து நிறைய மகளிர் வந்து படிப்பதற்கும் வேலைக்காகவும் சென்னைக்கு போக வேண்டிய, பெருநகரங்களுக்கு போக வேண்டிய தேவை இருக்கும். அந்த வகையில் உங்க தொகுதியில் இருக்கிறவங்க அந்த திட்டத்தை எந்த அளவுக்கு பயனடைகிறாங்க, அதை பத்தி சொல்லுங்களேன்.
முழுமையாக பயனடைறாங்க. நேற்று கூட ஜிம் குளோபல் இன்வெஸ்டர் மீட் நடந்தது இல்லையா? முன்னாள் ஆர்பிஐ கவர்னர் ரகுராம் ராஜன் வந்து ஒரு பேட்டியில் சொன்னார், அதாவது தமிழ்நாட்டில் இந்தியாவிலே 43% பெண்கள் வேலை வாய்ப்பை பெற்றிருக்கிறார்கள். இந்தியாவிலே அதிகமாக பெண்கள் வேலை செய்யக்கூடிய மாநிலம் எதுனா தமிழ்நாடு தான். அதில் வந்து அந்த பெண்கள் வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு இந்த இலவச பஸ் இல்லையா, அது வந்து பெரிய அளவில் உதவுது. நாங்கள் போக சொல்ல கூட எங்களுக்கு இப்போ வந்து பஸ் ரூட்டை அதிகப்படுத்தி கொடுங்க, நாங்கள் இன்னும் அம்பத்தூர் இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட் போகிறோம், கும்மிடிப்பூண்டிக்கு போகிறோம், சென்னைக்கு போகிறோம், எங்களுக்கு பண்ணி கொடுங்க. ஏன்னா வேலைக்கு செல்கின்ற பெண்கள். ஆகவே எல்லாமே ஒரு வகையில் இதெல்லாம் ரொம்ப அருமையாக அவங்களுக்கு பயன்படுது. அதே நேரத்தில் உங்களுக்கெல்லாம் தெரியும், பெண்களுடைய முன்னேற்றத்தில் புதுமை பெண் திட்டத்து மூலமாக பெண்கள் வந்து படிக்கணும், அவங்க உயர்கல்விக்கு போகணுன்றதுக்காக அவங்க ஒவ்வொரு மாதமும் 1000 ரூபாய் பணம் தர்றார் நம்முடைய அரசு மூலிமா. நம்ம மாண்புமிகு முதல்வர் ரொம்ப அருமையான திட்டம். இப்போ அதில் லட்சக்கணக்கானவங்க பயன்படுறாங்க. போக முடியாத வறுமையின் காரணமாக போக முடியாத சில குடும்பங்களில் பெண்களை உயர்கல்விக்கு அனுப்ப முடியாத நிலை மாறி இப்போ அவங்களாம் கூட 1000 ரூபாய் அந்த 1000 ரூபாயை பெற்று பெற்றோருக்கு சுமையாக இல்லாமல் கல்வியை கற்கக்கூடிய ஒரு நிலை. பெண்கள் கல்வி மிக பிரமாதமாக அதிகமாக இதெல்லாம் இப்போ தெரியாது, இன்னும் ஒரு 5-6 ஆண்டு காலத்தில் தான் அதனுடைய பலன் நம்மளுக்கு தெரியும். இன்றைக்கி ஃபெர்டிலைசர் போட்டால் அதனுடைய பலன் இன்றைக்கே வந்துடாது, ஒரு மாதம் கழித்து தான் வரும். அது போல் தான் இதெல்லாம் வந்து இது சோஷியல் ஜஸ்டிஸ்ன்னு சொல்கிற சமூக நீதி, எல்லோரும் எல்லாம் பெற வேண்டும் என்று நம்முடைய மாண்புமிகு முதல்வர் தலைவர் கலைஞர் அவர்கள் என்ன செய்தாரோ அதை அப்படியே தொடர்ந்து பண்ணிகிட்டு இருக்கார். இதனுடைய பலன் வந்து இதனுடைய பெர் கேபிட்டா இன்கம், அதாவது தனி மனித வருமானம், பெண்கள் கையில் இருக்க கிடைக்கிற அந்த பர்ச்சேசிங் பவர் இல்லையா, பர்ச்சேசிங் பவர், அவங்க வேலை செய்ய போகிறதுனால அவங்களுக்கு கிடைக்கிற அந்த மணி பவர், இதனால் வந்து வேலை வாய்ப்புகள் அதிகமாகும், நிறைய டிமாண்டு கிரியேட் ஆகும். அதனால் சப்ளை பண்ண வேண்டிய நிலை, அதனால் வேலைவாய்ப்பு கட்டாயமாக நிறைய கம்பெனிகள் வரும், வேலைவாய்ப்பும் பெருகும். ஒட்டு மொத்தமாக இது ஒரு சைக்கிள் அப்படியே நிறைய வந்துக்கிட்டே இருக்கும். ஒட்டு மொத்தமாக பார்த்தோம்னா பெண்களும் ஆணுக்கு சமமாக பயன்பெறக்கூடிய அளவுக்கு திட்டங்களை நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் வகுத்து கொண்டு வரும்.
பெண்களுக்கான பல தொலைநோக்கு திட்டங்களை அரசு வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஐயா, நீங்க ஒரு விவசாயி, நீங்க உங்க நிலத்துல என்ன பயிரிட்டுக்கிட்டு இருக்கீங்க?
நெல் தான்.
நெல் பயிரிட்டு இருக்கீங்க.
நெல்.
இப்போ அரசாங்கம் வந்து கலைஞரின் ஒருங்கிணைந்த வேளாண் வளர்ச்சி திட்டம் மூலமா எல்லா விவசாயிகளும் பயனடையணும், எல்லா விவசாயிகளுக்கும் ஏதாவது ஒரு திட்டம் போய் சேரணும் அப்படிங்கிற வகையில திட்டங்களை தீட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. உங்களுக்கு என்னென்ன பயன்கள் எல்லாம் விவசாயியா கிடைச்சிருக்கு? கடந்த காலங்கள்ல என்னென்னலாம் உங்களுக்கு கிடைக்காம போச்சு?
அதாவது பெரியவங்க காலத்தில் வந்து எத்தனையோ பேர் இந்த நாட்டை ஆண்டாங்க, முதலமைச்சருங்க வந்தாங்க. காமராஜர் இருந்தார், பேரறிஞர் அண்ணா வந்தார், எம்ஜிஆர் வந்தார். ஆனால் அந்த கஷ்டத்தெல்லாம் உணர்ந்து நம்ம தலைவர் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மின் கட்டணம் வந்து ஃப்ரீ, விவசாயத்துக்கு ஃப்ரீன்னு பண்ணார். அதில் வந்து எத்தனையோ குடும்பம் தப்பிச்சுது. அதே போல் விவசாய கடன் வாங்க கட்ட முடியாத எத்தனையோ பேர் சூசைடு வெளியும் போயிட்டாங்க. அந்த விவசாய கடன் ரத்து செய்யுது, அதுவும் எத்தனையோ பேர் தப்பிச்சாங்க. பசங்க வந்து ஸ்கூலுக்கு வந்து இங்கேருந்து மெட்ராஸு ஒரு காலேஜுக்கு போனோம்னாக்கா பஸ் பாஸ் இருந்தால் தான் போய் படிக்க முடியும். அது வந்து ஃப்ரீ பண்ணார் தலைவர் வந்து. எத்தனையோ வந்து இந்த திமுக ஆட்சியில் எத்தனையோ வந்து நலத்திட்டங்கள் நடந்துக்குது. அது மக்களுக்கு எல்லோருக்கும் தெரியும்.
ஐயா சொன்ன மாதிரி எத்தனையோ குழந்தைகள் வந்து நகரத்துக்கு போய் படித்து வேலைக்கு போயிருக்காங்க அப்படிங்கிறது, அந்த படித்து மாணவர்களை வேலைக்கு அனுப்புனது அப்படிங்கிறது திமுகவோட மிகப்பெரிய சாதனைகள், கலைஞரோட மிகப்பெரிய சாதனையில் ஒன்று. அந்த லெகசியை இந்த அரசாங்கம் எந்த அளவுக்கு ஃபாலோ பண்ணுது, உட்கட்டமைப்புகளை எந்த அளவுக்கு மேம்படுத்தியிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
உட்கட்டமைப்பு தான் முக்கியமாக தொழில் வளர்ச்சி, மற்ற வளர்ச்சி, விவசாய வளர்ச்சி கூட உட்கட்டமைப்பு முக்கியமான ஒன்று. விவசாய பொருட்களை வந்து கிராமத்திலேருந்து கொண்டு வரணும்னா அது உட்கட்டமைப்பு நிச்சயமாக வேணும். இப்போ நீங்கள் எல்லா வகையிலுமே விவசாய பொருட்களை இது மீந்து போகிற விவசாய விற்க முடியாத விவசாய பொருட்களை எல்லாம் நம்ம பதப்படுத்தி வைக்கிறதுக்கு கூட அரசாங்கம் அதிகமான அக்கறை விவசாயத்துறை இப்போ செலுத்தி வருது. அதுக்கு மானியம் கொடுக்குது. அது இல்லாத திருவள்ளூர் மாவட்டத்தில் ஒரு 3 இடத்துல அவங்களே கோல்ட் ஸ்டோரேஜ் கட்டி அதெல்லாம் கூட நீங்கள் வைக்கலாம், நீங்கள் பயன்படுத்திக்கலாம்னு விழிப்புணர்வு ஏற்படுத்துகிறாங்க. மக்களும் வந்து இப்போ விவசாயிகளும் அதெல்லாம் பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. எது எது எந்தெந்த வகையில் நம்ம வச்சிருந்து விற்கலாம்.
குளிர்சாதன கிடங்கெல்லாம் திமுக அரசு வந்ததுக்கு அப்புறம் அந்த திட்டங்கள்.
ஆமாம், வந்து இப்போ வந்து பண்ணுறாங்க. திருவள்ளூர் மாவட்டத்தில் 3 கட்டியிருக்காங்க. இங்கேயே பக்கத்தில் கூட என் தொகுதியில் கூட சோழவரம் ஒன்றியத்தில் ஒன்று இருக்குது. அதெல்லாம் மக்களுக்கு பயன்படுற அளவுக்கு பண்ணுறாங்க. அதனால் நீங்கள் வந்து எல்லா கட்டமைப்பு வந்து நிச்சயமாக வேணும். ஆனால் அதை அதாவது முக்கியமாக என்னென்னா கிராம ரோடுகள் இருந்ததில் அதெல்லாம் வந்து நெடுஞ்சாலைத்துறைக்கு இப்போ நம்மளுடைய திருவள்ளூர் மாவட்டத்தில் பல ரோடுகள் ஏறக்குறைய 1000 கிலோமீட்டர் இருக்கும்னு நினைக்கிறேன், சப்ஜெக்ட் டு கரெக்ஷன். அதெல்லாம் வந்து இப்போ பெரிய அளவில் நெடுஞ்சாலைத்துறைக்கு மாற்றப்பட்டு சாதாரண ஒத்தடி பாதையாக இருந்த ரோடுகள்லாம் இப்போது நல்ல வாகனங்கள் அதிகமாக போகக்கூடிய அளவுக்கு இப்போ கட்டமைப்பு உருவாகிட்டு வராங்க. அது இல்லாத இது போல் பதப்படுத்தப்படுகிற இதெல்லாம் உருவாக்குறாங்க. உழவர் சந்தையை உருவாக்குறாங்க. தொழிற்சாலைகள் அதிகமாக திருவள்ளூர் மாவட்டத்தில் நிறைய வருது. இப்போ நேற்று நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கூட இங்கே இந்த திருவள்ளூர் மாவட்டத்தில் மாநல்லூரில் 4500 ஏக்கர் 4500 ஏக்கர் நிலம் ஆர்ஜிதப்படுத்தப்பட்டு அந்த எலக்ட்ரானிக் இவிக்கெல்லாம் வந்து தயாரிக்கக்கூடிய பெரிய அளவில் சிப்காட் வருது. ஏற்கனவே வந்து இங்கே வந்து கும்மிடிப்பூண்டி சிப்காட் இருக்குது. ஏன் தொகுதியிலே திருமுல்லைவாயல் சிப்காட்டில் வந்து மகளிருக்காகவே ஒரு சிப்காட் வச்சுருக்காரு தலைவர் கலைஞர் தான் அதை உருவாக்குனார். அதை 785 கம்பெனிகள் இருக்குது. எல்லாத்துக்கும் மகளிர் பேரில் அலாட்மெண்ட்றது மகளிரே நிர்வகிக்கிறாங்க. அவங்கள சில நிகழ்ச்சிக்கெல்லாம் கூப்பிடுவாங்க, விழாவுக்கு கூப்பிடுவாங்க. நாங்கள் போக சொல்ல எங்களுக்கெல்லாம் பெருமையாக இருக்கும். மனு கொடுப்பாங்க, இதெல்லாம் பண்ணி தரணுன்னுவாங்க. ஆகவே அவங்களே மகளிரே வந்து 100-200 பேரை வச்சு வேலை வாங்கக்கூடிய அளவுக்கு அந்த தொலைநோக்கு பார்வையோடு தலைவர் கலைஞர் வந்து அதை கடந்த 2006 2011 ஆட்சி போது அந்த சிப்காட்டை உருவாக்கினார்.
நாம் இருக்கிறது ஒரு கிராமப்புற ஊரக பகுதி அப்படிங்கிறதுனால இங்க கல்வியும் விளையாட்டுக்கும் எந்த அளவுக்கு தமிழ்நாடு அரசு முக்கியத்துவம் கொடுத்திருக்கு அப்படிங்கிறத அவங்க கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஐயா வணக்கம். இந்த ஊரக பகுதியில், கிராமப்புற பகுதிகளில் இதுல நிறைய ஊராட்சிகள் இருக்கிறதா நாங்கள் கேள்விப்படுறோம். உங்களோட பகுதியில் கல்விக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கு? குறிப்பாக தமிழ்நாடு வந்து உயர்கல்வியிலேயே அதிகமான சதவிகிதத்தை கொண்டிருக்கக்கூடிய ஒரு மாநிலம் அப்படின்னு சொல்றாங்க. உங்களோட பகுதியில் அந்த உயர்கல்வி சதவிகிதமும் கல்விக்கு போற மாணவர்களுக்கு என்னென்ன திட்டங்களும் செயல்படுத்தப்படுது?
எங்கள் பகுதி அதிகமாக நடுத்தர மக்களும் அதற்கு கீழானவர்களும் வசிக்கின்ற பகுதி. இந்த பகுதியிலே தற்பொழுது முதல்வர் அவர்களால் அறிவிக்கப்பட்ட காலை உணவு திட்டம் என்பது எங்கள் ஏழை தாய்மார்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. ஏனென்றால் எங்களது கிராமங்களில் தாய் தந்தை இருவருமே காலையில் வேலைக்கு செல்பவர்கள். அவர்களால் அந்த குழந்தைகளுக்கு காலை உணவு செய்து கொடுக்க முடியாத சூழ்நிலை இருந்தது. இப்பொழுது அந்த திட்டத்தின் மூலம் குழந்தைகள் அனைவரும் பள்ளியிலே உணவு அருந்தி மகிழ்ச்சியாக படிக்கின்றார்கள். அதனால் தாய் தந்தையரும் மிக்க மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள். மேலும் உயர்கல்வியை பொறுத்தவரை எங்கள் பகுதியில் மாணவிகளின் சதவிகிதம் சற்று அதிகம், மாணவர்களோடு அதிகமாக படிக்கிறார்கள். தற்பொழுது முதல்வர் அவர்கள் அறிவித்த புதுமை பெண்கள் திட்டத்தின் மூலம் மாதம் 1000 ரூபாய் வழங்கும் திட்டத்தினால் மேல் படிப்பு தொடரும் மாணவிகளின் எண்ணிக்கை எங்கள் பகுதியில் இந்த ஆண்டு சற்று உயர்ந்துள்ளது. தேர்ச்சி விகிதமும் அதிகரித்துள்ளது. ஆசிரியர்களும் குறைபாடு இல்லாமல் இருக்கிறார்கள். மேலும் எங்கள் பகுதி மேல்நிலைப் பள்ளிக்கு எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் 12 வகுப்பறைகள் கண்ட ஒரு பள்ளி கட்டிடத்தையும் கட்டித்தருவதற்கு ஒப்புதல் பெற்று நடைமுறையில் இருக்கிறது. எங்கள் பகுதியை பொறுத்தவரை கல்வியில் சிறந்த முறையில் செயல்படுத்தி கொண்டிருக்கிறார். எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுக்கும் எங்களுடைய முதலமைச்சர் அவர்களுக்கும் இந்த பகுதி மக்கள் என்றென்றும் கடன்பட்டவர்களாக இருப்போம்.
நிச்சயமா நீங்க சொன்ன மாதிரி காலை உணவு திட்டம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, இந்த காலை உணவு திட்டம் சமீபத்துல திமுக அரசு கொண்டு வந்து இந்தியா முழுக்க பல மாநிலங்கள்ல இந்த திட்டத்தை முன்மாதிரியா எடுத்து நிறைய அண்டை மாநிலங்கள்லையும் காலை உணவு திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. அந்த வகையில கிராமப்புற மாணவர்களுக்கு குறிப்பா இந்த காலை உணவு திட்டம் எந்த அளவுக்கு பயனுள்ளதா இருக்கும்?
கிராமப்புற மாணவர்களுக்கு, அதுவும் ஏழை எளிய மாணவர்களுக்கு இது மிகவும் பயனுள்ளதாக இருக்கிறது. பெரும்பாலான தாய்மார்கள் கூலி வேலைக்கு செல்கிறவர்கள் தான். அவர்களால் காலை எழுந்து அந்த குழந்தைகளுக்கு உணவு சமைத்து கொடுக்க இயலவில்லை. சில குழந்தைகள் பட்டினியாக வருவதாக கூட தலைமை ஆசிரியர்கள் குறைப்பட்டு கொண்டிருந்தார்கள். அந்த குறை நீங்கி இப்பொழுது அனைத்து குழந்தைகளும் காலை பள்ளியிலே உணவு அருந்தி படிப்பதற்கும் அவர்களுக்கு ஈஸியாக இருக்கிறது. தாய்மார்களுக்கும் இது உண்மையிலே மகிழ்ச்சியான ஒரு இது. இந்த திட்டம் இந்தியா முழுக்க பரவ வேண்டும்.
இந்த pongal சிறப்பு திருநாள்ல சிறப்பான இந்த பொற்கால ஆட்சியை பற்றி நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். தொடர்ந்து மகளிர் முன்னேற்றம், விவசாயம், கல்வின்னு பல விஷயங்களை பத்தி பேசணும். இதில் குறிப்பா விளையாட்டை பத்தி பேசாம இருந்தா எப்படி, அதை பற்றியும் பேசலாம் வாங்க. வணக்கம். நீங்க ஒரு இளைஞரா இருக்கிறதுனால தான் விளையாட்டுத்துறைக்கான இந்த மைக்கை வந்து உங்ககிட்ட கொடுத்துருக்கிறேன். விளையாட்டுத்துறையில தமிழ்நாடு அரசு வந்து பல திட்டங்களை செயல்படுத்திட்டு இருக்கிறாங்க. குறிப்பா முதலமைச்சர் கோப்பை போன்ற பல திட்டங்களும் செயல்பாட்டில் இருக்கு. விளையாட்டுத்துறை உங்களோட இந்த பகுதியில எந்த அளவுக்கு பள்ளி கல்லூரிகள்ல செயல்படுத்தப்படுது? நீங்க எப்படி விளையாட்டுத்துறையோட வளர்ச்சியை பாக்குறீங்க?
முன்னைக்கு விளையாட்டுத்துறை நல்லாவே வளர்ந்துருக்கு. அண்ட் இந்த ஆட்சியில் நான் ரொம்ப நிறையா பார்த்துருக்கேன் டிஃப்ரென்சஸ். ரெண்டு பெரிய லெவலில் டோர்னமெண்ட் நடந்திருக்கு. ஒரு ஹாக்கி டோர்னமெண்ட், அது எந்த அளவுக்கு பண்ணியிருக்காங்கன்னு எல்லோரும் பார்த்துருப்பீங்க. அண்ட் செஸ் டோர்னமெண்ட், அண்ட் நானே அதை நேரில் போய் பார்த்துருக்கேன். ஸோ
2 சர்வதேச போட்டிகளை நேரில் போய் பார்த்துருக்கீங்க. இதுதான் முதல் முறையாக நீங்கள் பார்க்குறதா?
ஆமாம். ஸோ இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் போய் பார்க்குறது. எல்லாம் சூப்பராக பண்ணியிருந்தாங்க. அமைச்சர் ஸ்போர்ட்ஸ்க்கு இந்த வாட்டி ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. ஒரு இப்போ ரீசெண்டான மீட்டிங்கில் கூட அவங்க சொல்லியிருக்காங்க, நீங்கள் பிடி பீரியடை கடன் வாங்காதீங்க. ஏன்னா எல்லாரோட ஸ்டூடெண்ட்ஸ் வாழ்க்கையிலையும் மெயினாக அவஸ்தைப்பட இந்த பிடி பீரியட். ஸோ அந்த பிடி பீரியடை யாருமே மேக்ஸோ ஃபிசிக்ஸோ கெமிஸ்ட்ரி யாருமே கடன் வாங்காதீங்க. ஏன்னா அந்த பீரியடில் தான் அவங்களுக்கு கிடைக்கிற வாய்ப்பு. ஒரு ஸ்கூலில் ஒன் டே ஒரு கிளாஸ் தான் வரும். ஸோ அந்த வாய்ப்பை நீங்கள் வந்து பயன்படுத்துறதுக்காண்டி அவங்க ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்டிருக்காங்க இப்போ உள்ள மீட்டிங்கில். அது ஒரு நல்ல சந்தோஷமான விஷயம். அண்ட் இப்போ எங்கள் ஊர் இந்த ஏரியாலலாம் இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் நிறையா டோர்னமெண்ட்ஸ் நடத்துகிறாங்க. எல்லாம் நல்லபடியாக பண்ணிகிட்ருக்காங்க.
சரி ஐயா, விளையாட்டுத்துறையை பொறுத்த வரைக்கும் நம்ம மாண்புமிகு அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பொறுப்பேற்றதுக்கு அப்புறமா ஒரு மின்னல் வேக பாய்ச்சல்ல விளையாட்டுத்துறை போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். குறிப்பா இந்த பகுதிகளுக்கு விளையாட்டுத்துறையிலிருந்து என்னென்ன திட்டங்கள், எந்தெந்த மாதிரியான மாணவர்கள் இளைஞர்கள் பயனடைஞ்சிருக்காங்க?
அதாவது மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சருடைய ஈடுபாடு வந்து விளையாட்டுத்துறையில் தமிழ்நாட்டை வந்து பெரிய உயரத்துக்கு எடுத்துகிட்டு போயிருக்கு. அதாவது தீய பழக்க வழக்கங்களுக்கு ஆளாகக்கூடிய இளைஞர்கள்லாம் கூட அவங்களாம் வந்து அதுக்கு போகாத அளவுக்கு இந்த விளையாட்டை தேர்ந்தெடுக்கக்கூடிய அளவுக்கு அவருடைய பங்களிப்பு இருக்குது. எல்லா இடத்துலையுமே இப்போ வந்து நீங்கள் சிலம்புக்கு 3% ஒதுக்கீடு கொடுத்துருக்காங்க. இங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா என் தொகுதியில் 1000 பேருக்கு மேலே சிலம்பம் கற்றுக்கக்கூடிய ஆட்கள் இருக்காங்க. இளைஞர்களுக்கு வந்து தீய பழக்க வழக்கங்களுக்கு ஆளாகாமல் அவங்களுடைய அந்த ஹியூமன் ரிசோர்ஸை நாட்டுக்கு நல்ல வகையில் பயன்படுத்தக்கூடிய அளவுக்கு நம்முடைய விளையாட்டுத்துறை, அவரே ஒரு இளைஞர், அதனால் அவர் வந்து எடுக்கிற எல்லாமே இப்போ நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா முதல்ல வந்து
இளைஞரணி செயலாளர் மொத்த இளைஞர் படையும் தயார்படுத்துறார்.
ஆமாம் தயார்படுத்த செஸ் ஒலிம்பியாடு நடத்தினார், அவருடைய பங்களிப்பு அதில் இருக்குது. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அந்த ஏஷியன் ஹாக்கி ஏஷியன் இது பண்ணார். இப்போ கெலோ இந்தியா நடத்திட்டு இருக்கு. கார்பந்தையே நீங்கள் பார்க்க கூட முடியாது, அது அயல்நாட்டில் தான் நடக்கும். அதுக்கும் ஒரு முயற்சி எடுத்து அது பெரு வெள்ளத்தினால அது தடைப்பட்டு போய் இப்போ நின்றுக்கு நிச்சயமாக அதுக்கான முயற்சிகள் எடுத்துகிட்டு இருக்கார். அது மட்டும் இல்லாத ஒவ்வொரு தொகுதிக்கும் 3 கோடி ரூபாய் விளையாட்டு இதுக்கு மைதானத்தை உருவாக்குவதற்காக அவர் பண்ணிட்டு இருக்கார். அண்மையில் நடந்த ஏஷியன் கேம்ஸில் கூட 27 பதக்கங்களை வென்றது தமிழ்நாடு தான். தமிழ்நாடு தான் எல்லாவற்றுக்கும் தனிப்பட்ட முறையில், அதாவது முடியாத விளையாட்டு வீரர்களுக்கு அயல்நாட்டுக்கு போய் பயிற்சி பெறுவதற்கு போய் பங்கு பெறுவதற்கெல்லாம் கூட லட்சக்கணக்கில் பணம் விளையாட்டுத்துறை அமைச்சர் தரார். நம்ம பத்திரிகையில் பார்க்குறோம்.
இந்த pongal திருநாளை திருவள்ளூர் மாவட்டம் மாதவரம் தொகுதியில் இருக்கக்கூடிய மாதவரம் தொகுதி மக்கள் மற்றும் விவசாயிகள் நம்ம மாதவரம் சட்டமன்ற உறுப்பினர் சுதர்சனம் ஐயா அவர்களோடு நம்ம சேர்ந்து கொண்டாடிட்டு இருக்கிறோம். இந்த நிலையில நிறைவு கருத்தா மக்கள்கிட்ட முதலமைச்சருக்கான ஒரு நற்செய்தியை சொல்ல போறோம். சட்டமன்ற உறுப்பினர் உட்பட என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம்.
இந்த இனிய தமிழர் திருநாளில் நம்முடைய முதல்வர் ஐயா அவர்களுக்கு அன்பான வேண்டுகோள் ஐயா, கலைஞருக்கு பிறகு இந்த தமிழினத்தை காப்பாற்ற யாருமே இல்லை என்று நினைத்து கொண்டிருந்தவர்களுக்கு மத்தியில் சமூக நீதியை காப்பாற்ற நீங்கள் உழைக்கின்ற உழைப்பு வீண் போகாத ஐயா. உங்களுக்காக இந்த தமிழ்நாட்டு மக்கள் என்றென்றும் துணை நிற்போம். உங்களுடைய சமூக நீதியே இந்தியா முழுக்க எதிரொலித்து கொண்டிருக்கிறது. உங்களுக்கு உங்கள் ஆட்சி தொடரவும் இந்த தமிழ்நாட்டு மக்கள் என்றென்றும் நன்றி கடன்பட்டவராக இருப்போம். உங்கள் கொள்கையிலிருந்து யாருக்காகவும் பின்வாங்க மாட்டீர்கள் என்பது எங்களுக்கு தெரியும். அதையே நீங்கள் தொடர்ந்து செய்தால் இந்த தமிழ் சமுதாயம் நன்றியுள்ளதாக இருக்கும் ஐயா. நன்றி.
இன்னைய காலகட்டத்தில் நேரடியாக கொள்முதல் நாங்கள் 600 ரூபாய்க்கு 700 ரூபாய்க்கு தான் எடுப்பாங்க அப்பத்தி உள்ள ஆட்சியில் நெல். நாங்கள் அதை 5 மாதம் அதை பராமரித்து எடுத்து கஷ்டப்பட்டு எடுத்துன்னு வந்தால் அவங்க கேட்குற நிர்ணயிக்க விலைக்கு தான் நாங்கள் கொடுக்கணும். இப்போ முதல்வர் எங்களுக்காக விவசாயம் பல ஆயிரம் மக்கள், கோடியான மக்கள் மகிழ்ச்சியாக இருக்குது. பசி இல்லாத கடன், விவசாயி கடன் இல்லாத இப்போ வாழக்கூடிய அரசியல். இப்போது இந்த அரசியலில் எங்களை மாதிரி கீழே தாழ்ந்து கிடந்தவங்க மேலே எடுத்துட்டோம். 1600 ரூபாய் நேராக கொள்முதல் எடுக்கிறாங்க முதல்வர் வந்த பிறகு. இதுக்கு முன்ன நாங்கள் 600 ரூபாய்க்கு விற்றுருந்தோம். அப்போ எங்களுக்கு எதை வச்சாலும் கடன். இப்போ அதை நிமிர்ந்து நிலையாக நிற்கிறோம். இதனால் இந்த ஆட்சி இந்த பல ஆயிரம் மக்களும் திருப்பி நாங்கள் ஐயாவை தான் வர வைப்போம்.
படிப்பிலும் சரி, ஸ்போர்ட்ஸ்லேயும் சரி, எல்லாத்துலேயும் நல்லபடியாக நிறையா திட்டத்தை கொண்டுட்டு வந்திருக்காங்க. நான் அதை மீண்டும் மீண்டும் எதிர்பார்க்குறேன். நல்லபடியாக இதே ஆட்சியை திருப்பி வரும் ஆசைப்படுகிறேன்.
எங்களுக்கு மகளிர்களுக்கு அக்கா, தங்கை, தாய் எல்லாரும் நல்ல முறையில் எங்களை பார்த்துக்கொள்கிறார். என் மகளிர் உதவித்தொகையை மற்றும் அனைத்து மகளிருக்காக நிறைய விஷயங்கள் செய்கிறார். எங்களுக்கு மிக்க மகிழ்ச்சி.
கடந்த 10 ஆண்டு காலமாக ஆண்ட ஆட்சியில் நிதிநிலை மிக மோசமாக இருந்தபோது கூட அதையெல்லாம் தீர்த்து வருமானத்தை பெருக்கி மாநிலத்திலே பல தொழிற்சாலைகளை உருவாக்கி எல்லா தரப்பு மக்களும் பயனடைகிற வகையிலே விவசாய பெருமக்கள், தொழிலாளர்கள், எளியவர்கள், நலிந்தோர் அனைவரும் பயனடையக்கூடிய வகையிலே திட்டங்களை தீட்டி இந்த தமிழ் நாட்டு மக்களை மகிழ்ச்சியோடு வைத்திருக்கின்ற நம்முடைய மாண்புமிகு முதல்வருக்கு நிகர் யாரும் இல்லை என்பதை நான் இங்கே சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். அனைவருக்கும் என்னுடைய pongal வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
இன்றைய நமது pongal திருநாள திருவள்ளூர் மாவட்டம் மாதவரம் தொகுதியில விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் மாதவரம் சட்டமன்ற உறுப்பினர் சுதர்சனம் அவர்களோட செலவிட்டதுல ரொம்ப மகிழ்ச்சி. இவர்களோட பேசினதுல இருந்து என்ன தெரியுது? திராவிட மாடல் அரசு, திராவிட நாயகன் ஆளக்கூடிய இந்த அரசு வந்து பல்வேறு திட்டங்களை விவசாயிகள், பெண்கள், மகளிர், குழந்தைகள் இளைஞர்கள்னு பல்வேறு திட்டங்களை ஒவ்வொருத்தரையும் தொடக்கூடிய திட்டங்களை தொடர்ந்து நிறைவேற்றிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தெரியுது. அந்த வகையில இந்த pongal திருநாளை தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய உழவர் பெருமக்கள், இப்ப நம்மளோட பொதுமக்கள் ரொம்ப மகிழ்ச்சியாகவும் சிறப்பாகவும் கொண்டாடுறத நம்ம பார்க்க முடியுது. இந்த நிகழ்ச்சியை இத்தோடு நிறைவு செய்கிறோம். கலைஞர் செய்திகள் தொலைக்காட்சிக்காக விக்னேஷ். மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம்.